தஞ்சை மேல வீதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் ஜெபமாலைபுரத்தில் அமைந்துள்ள மாநகராட்சி குப்பை கிடங்கை அகற்றக் கோரி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் ராஜேஸ்வரன் தலைமையில் நிர்வாகிகள் D K G Neelamegam, M L A councillor Mehta ஆகியோரிடம் மனு கொடுத்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: தஞ்சாவூர் மாநகராட்சி ஜெபமாலைபுரம் குப்பை கிடங்கு நகரின் மைய பகுதியில் சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேலாக இயங்கி வருகின்றது. இன்னும் பத்து ஆண்டுகளில் நிலத்தடி நீர் மாசுபட்டு நச்சுத்தன்மை ஏற்படும் நிலை உள்ளது. மழைக்காலத்தில் துர்நாற்றமும் கோடை காலத்தில் அடிக்கடி தீ விபத்து ஏற்பட்டு புகை மூட்டத்தினால் உயிர் பலியும், இருதய நோயும், மூச்சு திணறலும், காச நோய் பாதிப்புகளும் ஏற்படுகின்றன. இது தொடர்பாக மாநகராட்சியிடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் பலமுறை முறையிட்டுள்ளோம். இந்த பகுதியில் பள்ளிகள், வணிக வளாகங்கள், திருமண மண்டபங்கள், கோவில்கள் உள்ளன. மேலும் இங்கு ஏராளமான பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். எனவே பொதுமக்கள் நலன் கருதி முதலமைச்சர் தலையிட்டு உடனடியாக குப்பை கிடங்கை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது.